2 இயர்ஸ் வெளில போகிறேன்னு ஷுவராக அவங்களுக்கு தெரியும் அப்படின்னா NRO account, அந்த அக்கௌண்ட்டை கன்வெர்ட் பண்ணணும். 2-3 இயர்ஸாக கன்வெர்ட் பண்ணாமலாம் கூட வச்சிருக்காங்க. அது சில பேர் வந்து இதை மாத்திட்டா எனக்கு டேக்ஸ் வந்துருமோ அப்படின்னு ஒரு தேவையில்லாத பயத்துலயும் இருக்காங்க. ரிசர்வ்டு ஏரியா இந்த மாதிரி இடங்கள்ல NRIs ப்ராப்பர்ட்டிஸ், இந்தியாவில் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஸ்டாக் ட்ரேடிங் பண்றது. நிறைய NRIs என்ன கேட்குற ஒரே கேள்வி, நாங்கள் பொன்மகள் திட்டம் யூஸ் பண்ண முடியுமான்னு. வெளிநாட்டுக்கு போய் உங்களுக்கு குழந்தை பிறந்திருந்ததுன்னா
அங்க இருக்கக்கூடிய அக்ரி லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணி நிறைய பேர் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற வீடியோஸ்லாம் நம்ம பார்க்குறோம்.
அக்ரிகல்ச்சருங்கிறது it's not a joke. 1 கோடி, 2 கோடி, 3 கோடி இந்தியாவில் ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டி வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவ்வளோ ஹை டிக்கெட்ல வந்து.
சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை முழுமை. சந்தோஷமா ரிட்டையர் ஆகணுமா? மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் 9600296001.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம தொட்டிருக்கிற சப்ஜெக்ட் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா NRI. NRI கூட ஒரு 10 வருஷமா ஒரு தொடர்புல இருந்து அவங்களுடைய ஃபினான்ஷியல் பிளானிங்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க தான் இன்னைக்கு நம்ம இந்த ஷோல இணைஞ்சிருக்காங்க. வேற யாரும் இல்ல, லலிதா ஜெயபாலன் மேம். அவங்க கிட்ட NRI சம்பந்தமா அந்த இன்வெஸ்ட்மெண்ட், அவங்க வந்து இங்க வங்கி கணக்கு வச்சுக்கலாமா இல்லையா அப்படிங்கிற நிறைய தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் கார்த்திக்.
NRI அப்படிங்கிறவங்க யாரு முதல்ல? அதுலயும் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
NRIs அப்படிங்கிறவங்க நான் ரெசிடென்ட் இந்தியன்ஸ். அதாவது ஒரு தொழில் பண்றதுக்காகவோ இல்லை வேலை வாய்ப்பு அப்ராட்ல இந்தியாவிலேருந்து கிளம்பி போறாங்க. So according to the Income Tax Act பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டு நீங்கள் 182 டேஸ்க்கு மேலே இந்தியாவில் இல்லை, you are abroad அப்படின்னாக்கா நீங்கள் NRI. அவங்க தான் டெக்னிக்கலாக NRI டெஃபினிஷனுக்குள்ளே வருவாங்க. ஆக்சுவலாக டேக்ஸ் ஆக்டில் பார்த்தீங்கன்னா who is an NRIன்னு டெஃபினிஷனே பார்க்க முடியாது. Who is a ரெசிடென்ட்டுன்னு தான் டிஃபைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ரெசிடென்ட் டெஃபினேஷனில் நீங்கள் வரலனாலே நீங்கள் NRI. But நம்ம ஜென்ரலாக ஒரு எளிமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு 182 டேஸ்க்கு மேலே, அதாவது 6 மாதம் 2 நாளைக்கு மேலே நீங்கள் கண்ட்ரியை விட்டு வெளியில் இருக்கீங்கன்னா அந்த ஃபைனான்ஷியல் இயருக்கு நீங்கள் NRI அப்படின்னு டேக்ஸ் பர்ஸ்பெக்டிவ்லேருந்து டிஃபைன் பண்ணிடுவோம். In one financial year 365 டேஸில் 182 டேஸ் அவங்க வெளியில் இருக்காங்கன்னா அவங்க டேக்ஸ் பர்பஸ்க்காக NRI.
இப்போ அந்த மாதிரி நான் ஆல்ரெடி இங்கே இந்தியா இருந்துட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்கு. நான் இங்கே தான் வந்து எல்லாமே ஃபினான்ஷியலாக நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நான் ப்ராஜெக்ட்டுக்காகவோ இல்லை வேலைக்காகவோ வெளிநாடுகளுக்கு போகிறேன். பட் இதை நான் எப்படி நான் அதை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கிறது?
மோஸ்ட்லி படித்து முடிச்சு இந்தியாவில் தான் நம்ம நிறைய பேர் வேலை செய்ய தொடங்குவோம். ஸோ இங்கே ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்கும். நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் எம்ப்ளாயருக்கு வந்து உங்களுக்கு PF கொடுத்துருப்பாங்க, ஒரு EPF account இருக்கும். ஸோ நீங்கள் சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணியிருப்பீங்க, ஒரு LIC policy போட்டிருப்பீங்க.
S.
ஸோ இந்த மாதிரி எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கண்டிப்பாக அவங்க கிட்ட இருக்கும். ஆனால் நீங்கள் ஒருத்தர் பர்மனெண்ட்டாக, அதாவது அட்லீஸ்ட் 3 இயர்ஸ் நான் வெளில போக போகிறேன், ஒரு 2 இயர்ஸ் வெளில போக போகிறேன்னு ஷுவராக அவங்களுக்கு தெரியும் அப்படின்னா ஒன்ஸ் அவங்க வெளியில போனதுக்கு அப்புறமா ஒரு 3 to 6 months டைம்ல அவங்களுடைய எஸ்பி அக்கௌண்ட்டை they have to convert it into an NRO account. அதாவது நான் ரெசிடென்ட் ஆர்டினரி அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே.
அந்த அக்கௌண்ட்டை கன்வெர்ட் பண்ணணும். அப்படி நிறைய பேர் வந்து ஒரு 2-3 இயர்ஸாக கன்வெர்ட் பண்ணாமலாம் கூட வச்சிருக்காங்க. அது டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா அது it's a FEMA violation, அதாவது ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்டோட violation. You are not, NRIs are not suppose to keep SB account. அவங்க அக்கௌண்ட்டை nro அக்கௌண்ட்டை ஒரு NRI ஆனதுக்கு அப்புறமா அவங்க மாற்றி தான் ஆகணும். என்ஆர்ஓக்கு ஓப்பன் பண்ணும்போது அது ஆக்சுவலாக கன்வர்ஷன் தான். எஸ்பி அக்கௌண்ட்டை வந்து nro அக்கௌண்ட்டாக மாற்றிடுவாங்க. இது இல்லாமல் அவங்க ஒரு NRE நான் ரெசிடென்ட் எக்ஸ்டர்னல் அக்கௌண்ட்டுமே ஓப்பன் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த நான் ரெசிடென்ட் எக்ஸ்டர்னல் அக்கௌண்ட்ல அவங்க ஒரு வெளிநாட்டிலேருந்து சேமிச்சு ஒரு காசு அனுப்புறாங்க, அது ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டுக்கிறாங்க அப்படின்னா அந்த எஃப்டிக்கு கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் வந்து entirely tax free in an NRE account. ஆனால் nro account அப்படி கிடையாது. அதுல ஏதாவது எஃப்டி வச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு கிடைக்கக்கூடிய interest is taxable. So NRE NRE account ரெண்டுமே அவங்க ஓப்பன் பண்ணி ஃப்ரீயாக இயக்கலாம்.
மேம், இப்போ அது வந்து சேம் பேங்க்லயே வந்து பண்ணிக்கலாமா எப்படி?
ஆமா, அதே பேங்க்ல பண்ணிக்கலாம். சப்போசிங் ஒருத்தருக்கு HDFC bank account இருக்கு அப்படின்னா அந்த எஸ்பி அக்கௌண்ட்டையும் அவர் nro அக்கௌண்ட்டை கன்வெர்ட், அதாவது நான் வெளிநாட்டுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி பாஸ்போர்ட் காப்பி, அந்த visa copy, proof of overseas address இதெல்லாம் கொடுத்தா பேங்க்கோட கேவைசி அப்டேட் பண்ணி அதே அக்கௌண்ட், உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர்ல மாற்றம் இருக்காது, IFSC கோடு எதுவுமே மாற்றம் இருக்காது. Just that account will get redesignated to an NRO account.
Ma'am, இப்போ நீங்க கரெக்டாக 182 டேஸ்க்கு மேலே இருந்துட்டாங்கன்னா வெளிநாட்டில் அவங்க என்ஆர்ஐஸ்ன்னு சொன்னீங்க. அதே வந்து இப்போ நான் வந்து ஒரு 190 டேஸ் தான் என்னோட ப்ராஜெக்ட் டைம், அதுக்குள்ள நான் வந்துருவேன் அப்படிங்கிறவங்க அந்த 1 வீக்குக்காக நம்ம வந்து அதை மாற்றணுமா என்ன?
இல்லை, அவ்வளோ ஷார்ட் டைம் இருந்ததுன்னா அதை மாற்றணும்னு அவசியம் இல்லை. இது மெயின்லி இந்த 2-3 இயர்ஸ், சில பேர் இதை 7-8 வருஷம் கூட மாற்றாம இருக்காங்க. ஸோ இது என்ன பிரச்சனைனா, நீங்கள் வந்து இப்படி மாற்றாம விட்டுட்டீங்கன்னா அண்ட் இந்த அக்கௌண்ட்ல நிறைய டிரான்சாக்ஷன் இல்லைன்னா ப்ராப்ளம் இல்லை. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அங்கே போய் ஒர்க் பண்ணுவீங்க.
ஓகே.
தென் ஃபேமிலியை சில பேர் இப்போ கல்ஃப் போகிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி ஃபேமிலி இந்தியாவில் தான் இருக்காங்க. மற்ற கண்ட்ரீஸ் போகிறவங்க ஃபேமிலியோட எமிகிரேட் ஆயிடுறாங்க. ஸோ ஃபேமிலி மெயின்டெனன்ஸ்க்காக இல்லை இந்தியாவில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் பெரிய தொகைகளை அங்கேருந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்போ உங்கள் பேங்க் மேனேஜரே கொஷின் ரைஸ் பண்ணுவாங்க, இது ஏன் இவ்வளோ பெரிய காசு வருது, இது என்ன ரீசனுக்காக வருது, நீங்கள் யாரு, வெளில போயிருக்கீங்க, அப்போ நீங்கள் என்ஆர்ஐயா இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஏன் எஸ்பி அக்கௌண்ட் ஆப்ரேட் பண்ணுறீங்க, அந்த அளவுக்கு வந்து ஸ்க்ரூட்டினி வரும்.
சொல்லலை.
ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம். இது கூட ஓரளவுக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இஷ்யூ தான், நீங்கள் ஓவர் கம் பண்ணிடலாம். என்ன கேட்டிங்கன்னா இதில் பெரிய டேஞ்சர் எங்கே இருக்குன்னா, ஒரு 20 இயர்ஸ் நீங்கள் அப்ராட்ல இருந்துட்டீங்க, நீங்கள் nro அக்கௌண்ட்டாக இதை கன்வெர்ட்டே பண்ணல, எஸ்பி அக்கௌண்ட்டாகவே இருக்குது. நீங்கள் உங்களோட செட்டில்மெண்ட் பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு ரீசெட்டில்மெண்ட்டுக்காக இந்தியாவுக்கு ஃபார் குட் your returning ஒரு 2 crores 5 crores ஒரு பெரிய அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து nre அக்கௌண்ட்ல அதை போட்டிங்கன்னா பிரச்சனையே கிடையாது.
okay.
இந்தியன் கவர்மெண்ட் அண்டர்ஸ்டாண்ட்ஸ், டேக்ஸே கிடையாது. Because நீங்கள் என்ஆர்ஐயா இருந்து சம்பாரிச்ச பணம் அது நான் டேக்ஸபிள்.
ஓகே.
நீங்கள் அதை இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். பட் நீங்கள் இந்த எஸ்பி அக்கௌண்ட்டை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய தொகையை உள்ளே கொண்டு வரும்போது அப்போ டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் உள்ளே வருவாங்க. என்ன இதுக்கு ப்ரூஃப் ஆஃப் ஃபண்ட்ஸ் என்ன, நீங்கள் ஓவர்சீஸில் வேலை பார்த்தீங்களா, பாஸ்போர்ட்டில் இருக்கிற ஸ்டாம்ப் பேஜ் எல்லாத்தையுமே காப்பி எடுத்து கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரி it will be a long drawn process with the tax department. Onus will be on you to prove that இல்லை நான் என்ஆர்ஐயாக தான் இருந்தேன், இது என்ஆர்ஐயா நான் salaried income, abroad salary income அப்படின்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதுக்கு you have to go to long lengths. So it is better that நீங்கள் இந்த குழப்பங்கள் இந்த பிரச்சனைக்கெல்லாம் சிக்காமல் இருக்கணும்னா இது ரொம்ப எளிமையான ஒரு ப்ரொசீஜர். நீங்கள் எப்போ நெக்ஸ்ட் இந்தியா விசிட் வரீங்களோ you can tell your RM, you can visit your bank, இந்த எஸ்பி அக்கௌண்ட்டை என்ஆர்ஓ அக்கௌண்ட்டாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
இப்படி மாத்தாம விடுறதுக்கான காரணம் என்ன? ஏதாவது சார்ஜஸ் டிஃபரன்ஸ் ஆகுதா மேம்?
அந்த மாதிரி எதுவும் இல்லை. I think mostly இது வந்து ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்று வந்து சரியான புரிதல் இல்லை, இந்த மாதிரி ஒன்று பண்ணணும், இப்படி ஒரு வயலேஷன் ஆயிடுது, ஃபெமா வயலேஷன் ஆகுதுன்னு ஃபர்ஸ்ட் புரியல.
ஆ.
ரெண்டாவது இதோட டேக்ஸ் இம்ப்ளிகேஷன்ஸும் அவங்களுக்கு தெரியல. அண்ட் சில பேர் வந்து இதை மாத்திட்டா எனக்கு டேக்ஸ் வந்துருமோ அப்படின்னு ஒரு தேவையில்லாத பயத்துலையும் இருக்காங்க.
ஆ.
பட் ஆக்சுவலி அது இக்னோரன்ஸ் தான். ஸோ இதனால நீங்க என்ஆர்ஓ அக்கௌண்ட் மாத்திடுறதுனால உங்களுக்கு டேக்ஸ் யாரும் போட போறது.
மாத்தாம விடுறதால தான் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து கைப்பிடிப்பாங்க.
எஸ்.
இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸ் இருக்கு. நம்ம நிறைய வீடியோஸ் நீங்க பேசியிருக்கீங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி என்ஆர்ஐகளுக்கு என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸ் இருக்கு, அவங்க செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்கள்லாம் என்னென்ன?
From an economic financial perspective residents என்ஆர்ஐஸ்னு பெரிய பாகுபாடு இந்தியன் கவர்மெண்ட் பார்க்கறது இல்லை. அவங்க வந்து எல்லா ரெசிடென்ஸுக்கு என்னெல்லாம் சாய்ஸஸ் இருக்கோ அதே choices are open to NRIs.
ம்.
ஒரு சில ஃபியூ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தான் வச்சுருக்காங்க. For example agricultural land, farm land, இந்த மாதிரி இல்லை சம் ரிசர்வ்டு ஏரியா, இந்த மாதிரி இடங்கள்ல NRIs ப்ராப்பர்ட்டிஸ் வாங்க முடியாது.
ம். ம்.
So with respect to hard assets இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. With respect to financial assets பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஃபியூ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தான் இருக்குது. அதாவது யூஎஸ் வாழ் NRIs அவங்களுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அது ஏன்னா இந்தியா போடல அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை, யூஎஸ் சைட்லேருந்து அவங்க டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் போட்டிருக்காங்க.
ஓகே. ஓ.
ஸோ இந்தியாவிலேருந்து போய் அவங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடுங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க இந்தியா ட்ரிப் வரும்போது தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடலாம். அதே மாதிரி யூஎஸ் வாழ் NRIs இந்தியாவில் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஸ்டாக் ட்ரேடிங் பண்ணுறது, இதுக்கெல்லாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. பட் மற்ற NRIs இருக்காங்க இல்லையா, அதாவது கல்ஃப் NRIs, சிங்கப்பூர் NRIs, இவங்களுக்கெல்லாம் யூரோப்பில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே கிடையாது. பட் குறிப்பாக எல்லா என்ஆர்ஐஸுக்குமே ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸஸ் மூடப்பட்டிருக்கு. அதாவது சப்போஸிங் அவங்க வந்து இந்தியாவில் இருக்கும்போதே ஒரு PPF account, public provident fund post ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ம்.
அப்படின்னா அந்த அக்கௌண்ட்டை அவங்க கண்டினியூ பண்ணிக்கலாம். பட் NRI ஆனதுக்கு அப்புறமா அவங்க PPF account open பண்ண முடியாது, Not eligible.
ஓகே. ம்.
அதே மாதிரி most of the post office investment schemes அவங்களோட பர்வியூல கிடையாது. They are cut off from all. ஏன்னா அது சிறு சேமிப்பு, இங்க இருக்கிற middle class, lower middle class invest பண்ணணும், அதுக்காக கொண்டு வந்த ஸ்கீம்ஸ். ஸோ அதுல வந்து NRIஸை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அது எல்லாமே இப்போ எஸ்ஜிபிஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது கூட NRIs வந்து not permitted, அவங்களுக்கு அந்த இது இல்லை. பட் அஃப்கோர்ஸ் இப்போ எஸ்ஜிபிஸே ஆல்மோஸ்ட் இல்லை.
இல்ல, வர்றதில்ல.
பட் இந்த மாதிரி எந்த சில பெனிஃபிஷியல் ஸ்கீம்ஸை வந்து ரெசிடென்ஸுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி சின்ன டிஃப்ரென்சஸ் தான் இருக்கே ஒழிய மற்றபடி பெரிய டிஃப்ரென்சஸ் இன் இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸஸ் கிடையாது.
இப்போ NRI அவங்க பேர்ல தான் வந்து எதுவும் பண்ண முடியாது, ரைட் மேம்? அவங்க ஃபேமிலி பேர்ல இப்போ அக்ரிகல்ச்சர் லேண்ட் வாங்கலாமா? அப்படி ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அவங்களுக்கு?
கண்டிப்பா அது ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. இப்போ ஒருத்தர் NRIயா இருக்காரு, அவங்க அம்மா பேர்லயோ அப்பா பேர்லயோ they can, இல்லை ஒய்ஃபும் இந்தியாவில தான் இருக்காங்கன்னா அவங்க பேர்லலாம் they can buy, because அவங்களாம் ரெசிடென்ட் இந்தியன்ஸ் தானே.
ஸோ அவங்க பேர்ல PPF. So இந்தியன்ஸ்க்கு என்னெல்லாம் கிடைக்குதோ அதை வந்து இப்படி அவங்க வந்து பயன்படுத்திக்க முடியும்.
ஆமா. ஸோ ஏன்னா இவங்கெல்லாம் பேசிக்கலி ரெசிடென்ட் இந்தியன்ஸ்.
ம்.
யார் ரெசிடென்ட் இந்தியனா இருந்தாலுமே இந்த ஸ்கீம்ஸ்லலாம் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். என்ன ரொம்ப நிறைய NRIs என்ன கேட்குற ஒரே கேள்வி, நாங்கள் பொன்மகள் திட்டம் யூஸ் பண்ண முடியுமான்னு. அது வந்து it's one of the best schemes of India. Unfortunately நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் உங்களுக்கு குழந்தை பிறந்திருந்ததுன்னா இந்த பொன்மகள் திட்டம்ல வந்து அவங்க சேர முடியாது.
முடியாது. அது ஒரு பேட் தான்.
<laughs>
ஏன்னா அங்க அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேங்க்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப கம்மி. ஸோ இங்க கொஞ்சம் அதை விட அதிகம்லாம் அவங்க வந்து யோசிக்கிறாங்க.
ரைட். இன்ட்ரெஸ்ட் ரேட் ஒரு பக்கம், and Ponmagal is one of the three schemes which is entirely tax free also.
கண்டிப்பா.
அதனால அந்த டாக்ஸ் ஃப்ரீ சலுகையை வந்து ரெசிடெண்ட்டாக இருந்தால் தான் கொடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட வச்சிருக்காங்க. அதனால தான் NRIs வந்து இதில் இல்லை.
இப்போ நம்ம நிறைய வீடியோஸ்ல பேசுறது உண்டு, மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க, SIP போடுங்க அப்படின்னு. ஸோ NRIயும் மியூச்சுவல் ஃபண்ட்லாம் போட முடியுமா அங்க இருந்துட்டு?
கண்டிப்பாக NRIs mutual ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அவங்க பேசிக்லி இந்த NRE account open பண்ணிக்கணும்.
ம்.
அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் KYC எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்டுக்குன்னு தனியாக ஒரு KYC process இருக்குது.
ம்.
ஸோ அந்த KYC ப்ராசஸுக்கு அவங்களுடைய ஆதார், பேன் அண்ட் இந்த லிங்க்டு பேங்க் அக்கௌண்ட் இது எல்லாத்தையும் வச்சு தான் மியூச்சுவல் ஃபண்டில் KYC பண்ணணும். ஒன்ஸ் மியூச்சுவல் ஃபண்டில் KYC பண்ணிட்டா they can begin investments. அடிஷ்னலாக NRIs வந்து அவங்களுடைய முன்னாடியே பேசின மாதிரி அவங்களுடைய passport copy and visa copy, proof of overseas address இதெல்லாம் கொடுத்தாதான் மியூச்சுவல் ஃபண்ட் KYCயே சக்ஸஸ்ஃபுல் ஆகும்.
ம்.
ஸோ ஒன்ஸ் இது பண்ணிட்டாங்கன்னா அவங்க SIP set பண்ணிக்கலாம், STP பண்ணிக்கலாம், லம்சம் இன்வெஸ்ட் பண்ணலாம். There are no restrictions.
Demat அக்கௌண்ட்டும் open பண்ண முடியுமா?
டிமேட் அக்கௌண்ட்டும் NRIs open பண்ணிக்கலாம். இப்போ நிறைய ஓவர்சீஸ் பிரான்ச்சஸே சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால அது வழியாகவும் பண்ணலாம். இல்லை அவங்க பெஸ்ட்டு வந்து இந்தியா விசிட் வரும்போது ஹாஃப் டே ஒதுக்கி இந்த வேலைகள்லாம் முடிச்சிட்டாங்க அப்படின்னா இன்னும் சிம்பிளிஃபை ஆகிடும். Because sometimes ஓவர்சீஸ்லேருந்து நீங்கள் KYC எல்லாம் பண்ணீங்க அப்படின்னா நிறைய டாக்குமெண்ட்ஸை ஃபிசிக்கலாக சைன் பண்ணி அப்புறம் இல்லை அங்கே போய் ஒரு இன்பர்சன் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணுறதுக்கு இப்போ ப்ராசஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ இது பெஸ்ட்டு அவங்களுக்கு எப்படி ஒர்க் ஆகும்னா இந்தியா ட்ரிப்பில் ஒரு half day you spend on KYC for mutual funds or demat account, whatever you want. அது சட்டுன்னு முடிச்சிருவாங்க. And then you can begin investing.
Okay. நீங்க முன்னாடி சொல்லியிருந்தீங்க, பேங்க்ல வந்து இப்போ NRE, NRO அக்கவுண்டா நீங்க மாத்திக்கணும் அப்படின்னு. அதுக்கு என்ன பர்ட்டிகுலர் டாக்குமெண்ட்ஸ் குடுக்கணும்?
இதே சேம் செட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் தான். PAN, Aadhaar and overseas address proof, அவங்களுடைய ஓவர்சீஸ் விசா, இது வரைக்கும் கொடுத்தாலே போதுமானது.
ம்.
அவங்க they will do the bank KYC.
அவங்க எங்க என்ன வொர்க் பண்ண போறாங்க? அந்த கம்பெனியோட லெட்டர் அந்த மாரிலாம் தேவையில்லையா?
அந்த மாதிரி எல்லாம் இல்லை. சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னா, சில நாங்கள் பார்த்த வரைக்கும் சில கல்ஃப் கண்ட்ரீஸ்ல வந்து இந்த ஓவர்சீஸ் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ் இல்லை. அப்போ அந்த எம்ப்ளாயர் கிட்டேருந்து ஒரு லெட்டர், அந்த லோக்கல் பேங்க்ல ஒரு அட்டஸ்டேஷன், அந்த மாதிரி அடிஷ்னல் டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க. But other than those specific countries மற்ற எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்த visa and proof of any utility bill அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலே போதும்.
இப்போ இடையில ஒரு விஷயம் சொன்னீங்க. அமெரிக்கா வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்க அப்படின்னு. அது புதுசா இருக்கு. ஏன் அந்த மாரி அவங்க பணத்த இங்க போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? ஏன்? என்ன காரணம்?
அது இல்லை, ஆக்சுவலி யூஎஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு நிறைய கம்ப்ளையன்ஸ், அதாவது ஏதாவது ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் என்னோட டேக்ஸ் ரெசிடென்ட் கிட்ட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்டை கொண்டு வராங்க, விற்கிறாங்க அப்படின்னா நான் சொல்கிற கம்ப்ளையன்ஸ் ப்ரொசீஜர்ஸ்க்கெல்லாம் கம்ப்ளை பண்ணணும் அப்படின்னு அவங்க விதிச்சிருக்காங்க.
ஓ!
ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எஸ்பிஐ ஒரு ஐசிஐசிஐ பேங்க் இருக்கு, ரைட்? அவங்க வந்து ஒரு யூஎஸ் வாழ் NRI கிட்ட ஒரு ப்ராடக்டை கொண்டு போறாங்கன்னா யூஎஸ் IRAS, அதாவது அவங்க டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் சொல்ற எல்லா விஷயத்துக்கும் எஸ்பிஐ அண்ட் ஐசிஐசிஐ கம்ப்ளை பண்ணணும்.
ஓ!
ஸோ இந்த compliance burden is very high on our financial institutions. So நம்ம ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ரெகுலேஷன் படி we cannot solicit your business, but நீங்கள் இந்தியன் சாயிலுக்கு வந்துட்டீங்கன்னா இங்கே நீங்கள் என்ன வேணால் ஓப்பன் பண்ணிக்கலாம், என்ன வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ம்.
அதனால தான் நாங்கள் யூஎஸ் NRIஸ்க்கு என்ன சொல்லுவோம்னா, நீங்கள் இந்தியா ட்ரிப் வரும்போது இன் பர்சன் போய் இந்த ஃபார்மாலிட்டியை முடிச்சிருங்க. ஸோ that you financial இன்ஸ்டிடியூஷன்ஸும் ஓப்பனாக இருப்பாங்க உங்களை welcome பண்ணுறதுக்கு, உங்களுக்குமே இது ஹேசல் ஃப்ரீயாக இருக்கும்.
ஏன்னா நீங்க காசு நெறைய கொண்டு வர போறீங்க. இங்க போட போறீங்க.
எஸ்.
மேம், இப்போ NRI வந்து அங்க போய் சம்பாதிக்கிறாங்க. ரிட்டர்ன் இங்க திருப்பி வரப்போறாங்க. ஸோ அவங்க ஏதாவது நம்ம வருஷம் வருஷம் நம்ம டாக்ஸ் ஃபைல் பண்ணணும், கட்டணும் அப்படிங்கிற மாரி ரூல்ஸ் இருக்கு இல்லையா? அதே மாரி அவங்களுக்கு ஏதாவது டாக்ஸ் கட்டணுங்கிற மாரியான ரூல்ஸ் ஏதாவது இருக்கா?
NRIஸோட டாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஒரு NRIயா இருக்காங்கன்னா அவங்களுடைய குளோபல் இன்கம், அதாவது அவங்க இந்தியாவை விட்டு வெளியில என்னெல்லாம் அவங்க இன்கம் இருக்கோ அந்த எந்த இன்கமுமே India is not concerned. So நீங்கள் அவங்க அதை டிக்ளேரும் பண்ண வேண்டாம், அதுக்கு டேக்ஸும் கிடையாது.
ம்.
ஆனால் NRIஸ்க்கு இந்தியா சோர்ஸ்ட் இன்கம் இருந்ததுன்னா அது இந்தியாவில் டேக்ஸ் செய்யப்படும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு NRO அக்கௌண்ட்ல ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் வச்சிருக்காங்க, அதுக்கு ஒரு 1 லட்சம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. அந்த 1 lakh வந்து டாக்ஸபிள் இன்கம்.
ஓகே. ம்.
ஒரு வாடகை வீடு இருக்கு, ரெண்ட் வருது, அந்த rent is taxable in India.
அதே மாதிரி ஏதாவது அசையா சொத்துக்கள் இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆர் ஸ்டாக்ஸ் ஏதாவது கேபிட்டல் அசெட் அவங்க இந்தியாவில் விற்கிறாங்க அப்படின்னா கேபிட்டல் கெயின்ஸில் டேக்ஸை இந்தியா அவங்களுக்கு நிர்ணயம் பண்ணும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி இந்தியாலேருந்து கிடைக்கிற இன்கம்ஸ் தான் இந்தியா சோர்ஸ்ட் இன்கம்ஸ். இந்த இன்கம்ஸ் எல்லாத்துக்குமே அவங்க இந்தியாவில் இந்தியா விதிக்கும் டேக்ஸ் ரேட்டை பே பண்ணி ஆகணும்.
மேம், இப்போ நீங்க டாக்ஸ் கட்டணும், இங்கிருந்து எடுக்கக்கூடிய வருமானத்துக்கு லாபத்துக்கு டாக்ஸ் கட்டணும்னு சொல்லிட்டீங்க. பட் அவங்க இங்கிருந்து அந்த பணத்தை எடுத்துட்டு போகணும்ல, அதுக்கு ஏதாவது என்ன ப்ரொசீஜர், அதுக்கான வழிமுறைகள் என்ன?
முதலீடு பண்ணி அதில் லாபம் கிடைக்குது, இல்லை அவங்க பூர்வீக சொத்து விற்றுருக்காங்க, அதுக்கு டேக்ஸ் எல்லாம் கட்டிட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக குடும்பமாக குடிபெயர்ந்துட்டாங்க.
ம்.
இந்த காசை அவங்க ரிப்பாட்ரியேட் பண்ணணும். அதாவது இந்தியாவிலேருந்து அவங்க இருக்கிற நாட்டுக்கு வந்து அதை எடுத்துட்டு போகணும் அப்படின்னா அதுக்கு சில ரூல்ஸ் இருக்கு.
ஆ. ம்.
அதாவது NRE அக்கௌண்ட்லேருந்து ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வேணா அவங்க ரிப்பாட்ரியேட் பண்ணிக்கலாம், அதுக்கு வரம்பே கிடையாது.
ஓ. ம்.
ஆனால் NRO அக்கௌண்ட்லேருந்து ஒரு ஃபினான்ஷியல் இயரில் $1 மில்லியன் வரைக்கும் தான் ரிப்பாட்ரியேட் பண்ண முடியும். அதாவது அப்ராக்சிமேட்டாக இன்னைய மதிப்பில் ஒரு 8.5 கோடி வரைக்கும் அவங்களால ரிப்பாட்ரியேட் பண்ண முடியும் ஃப்ரீயாக. அதுக்கு மேலே பண்ணணும்னா they have to split between 2 financial years. இல்லை இது மொத்தமாக ஏதோ ரீசனுக்காக பண்ணணும்னா அவங்க RBI அப்ரூவலை நாடணும், அப்போ தான் அவங்க வந்து ரிப்பாட்ரியேட் பண்ண முடியும். அண்ட் இந்த ரிப்பாட்ரியேட் பண்ணுறதுக்குமே நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அதாவது இந்த பணம் டேக்ஸ் கட்டப்பட்ட பணம் அப்படின்னு நீங்கள் ஒரு ஆடிட்டர் கிட்ட நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். அந்த ஆடிட்டர் வந்து உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணி ஆன்லைன்லேயே உங்கள் இன்கம் டேக்ஸ் போர்ட்டல்லையே ஃபார்ம் 15CB அதெல்லாம் அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ இது நீங்கள் பேங்க்குக்கும் இந்த செட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸை நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி காட்டணும். எஸ், நான் இந்த மாதிரி சொத்து விற்றுருக்கேன், நான் இதை வந்து டேக்ஸ் கட்டிட்டேன், இதை நான் என்னோட கண்ட்ரிக்கு ரிப்பாட்ரியேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பேங்க்குக்கும் நீங்கள் ரிக்விசிஷன் பண்ணணும். இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் பேங்க் வந்து உங்களுடைய ஃபாரின் அக்கௌண்ட்டுக்கு ஸ்விஃப்ட் ட்ரான்ஸ்ஃபரை எனேபிள் பண்ணுவாங்க.
இப்போ ரீசெண்ட் டேஸாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய வீடுகளையோ நிலத்தையோ விற்று அங்கே கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய அக்ரி லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணி நிறைய பேர் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற வீடியோஸ்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ உங்களுடைய சஜஷன் என்ன? இங்கே இருக்கிற ரியல் எஸ்டேட் இதெல்லாம் விற்று தான் அங்கே அதை பண்ணணுமா, இல்லை இங்கே இருக்கிறதே சேஃபா, என்ன சொல்றீங்க?
இது வந்து ஒரு சப்ஜெக்டிவ் கொஷின். ஏன்னா சி டெக் நீங்கள் வந்து இன்னைக்கு ஒரு விவசாயி வந்து இந்த மாதிரி குடிபெயர்ந்து போக முடியாது.
ம்.
இன்னைக்கு ஒரு நாலேஜ் ஒர்க்கராக இருந்தால் தான் நீங்கள் வந்து இந்த மாதிரியெல்லாம் இன்னொரு கண்ட்ரிக்கு எமிகிரேட் பண்ண முடியும்.
ஆமா.
ஸோ எமிகிரேட்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் விவசாயம் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா then you should know the profession very well. ஏன்னா அக்ரிகல்ச்சருங்கிறது it's not a joke, அதுவே ஒரு சயின்ஸ், ரைட்?
ஆமா.
அதில் இன் அண்ட் அவுட் நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சாதான் அதுலேயுமே நம்ம இறங்க முடியும். ஸோ அதை வந்து ஒரு விளையாட்டாக பண்ணாமல் சீரியஸாக ஒரு பிஸ்னஸாக பண்ண போகிறாங்க அப்படின்னா அதோட நோஹவ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணால் தப்பு கிடையாது. But at the same time it is their call. Supposing அவங்களால அங்கே பெட்டராக வந்து ப்ராடியூஸ் பண்ண முடியுது, அவங்களுக்கு பெட்டர் கவர்மெண்ட் சப்போர்ட் இருக்குது அப்படின்னா நிறைய கடன் வாங்கி தான் அந்த தொழிலை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கு இந்தியாவில் இருக்கிற அசட்ஸை விற்கலாம், அது தப்பு கிடையாது.
அசட்ஸை விற்கிறதுல தப்பு இல்லை.
But only thing is like sir, அவங்க என்ஆர்ஐங்கிறதுனால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அசட்டுக்கு இவங்க உரிமையே இருக்க மாட்டாங்க. அதாவது இவங்களுக்கு இது பரம்பரையா வந்த இன்ஹெரிட்டன்ஸ் நிலமா கூட இருக்கலாம்.
ஓகே.
அப்ப கூட அவங்க இதை விற்கும் போது then they have to still pay the tax and everything and then அதை ரிப்பாட்ரியேட் பண்ணிக்கலாம். பட் இது வந்து ஒரு பிஸ்னஸ் டிசிஷன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
எனக்கு இன்னொரு டவுட்டும் வருது. இப்போ இங்க வந்து தாத்தா அப்பாக்கெல்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்க பசங்க தான் அங்க போய் வந்து ஒர்க் பண்றாங்க. இங்க இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு கிஃப்டா நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிசிஷன்லாம் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு எப்படி மேம் டாக்ஸ் கால்குலேஷன்லாம்?
இன்ஹெரிட்டன்ஸ் வந்து அது உங்களுக்கு ஜெனரேஷனா வருது, அதனால you inherited. நீங்க வாங்க தான் முடியாது புதுசா.
ஓகே.
அக்ரிகல்ச்சரல் லேண்டையோ ஃபார்ம் லேண்டையோ நீங்க வாங்க முடியாது. பட் நீங்க இன்ஹெரிட் பண்றது is allowed. And அதை நீங்க விற்கும் போது அதோட ரெஸ்பெக்டிவ் கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸ் எல்லாமும் it will apply.
நாம எழுதியும் வைக்கலாம் இல்லையா? இப்போ பேர மேல நான் எழுதி வைக்கிறேன்னு தாத்தா டிசிஷன் எடுக்கலாம்.
அதெல்லாம் எழுதலாம். எஸ், அலௌடு. எழுதி வைக்கலாம், கிஃப்ட் டீட் பண்ணலாம், செட்டில்மெண்ட் டீட் பண்ணலாம். நீங்க ஆல் இல்லை வில் எழுதி கூட அந்த வில்லு மூலமா கூட அவங்க அதை அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுக்கலாம். All that is allowed.
Super. இப்போ இந்த வீடியோ வந்து NRIs பார்த்துட்டு இருக்கலாம், இல்லை என்ஆர்ஐயோட உறவினர்கள் பார்த்துட்டு இருக்கலாம். இதை பார்த்துட்டு அவங்க அவங்களுக்கு கூட ஷேர் பண்ணலாம். ஸோ நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க என்ஆர்ஐக்கு? உங்களுடைய சஜஷன், ஃபினான்ஷியல் budget பிளான் எப்படியெல்லாம் இருக்கணும், நீங்க எப்படியெல்லாம் வச்சுட்டா அதிக லாபம் பார்க்க முடியும் அப்படிங்கிற அட்வைஸ் என்னவா இருக்கும்?
பிரைமரிலி நான் அதிக லாபம் அப்படிங்கிற அந்த இடத்துலேருந்து கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணாமல் நான் என்ன சொல்லுவேன் என்ஆர்ஐஸ்க்குன்னா, அவங்க வந்து they are very volatile. அவங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்குது, காம்பிடன்சி இருக்குது, they are in good demand. அவங்க வந்து எங்கே வேணால் போகலாம், அவங்க தான் டிசைட் பண்ணணும் எந்த ஊரில் நான் இருக்க போகிறேன், அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த ஃப்ரீடம் இருக்குது. ஸோ அவங்க what is one important thing is அவங்க அவங்களுடைய கோல்ஸ் மேலே ஒரு கண்ணு வச்சிருக்கணும். அதாவது எங்கே நம்ம குழந்தைங்கள படிக்க வைக்க போகிறோம்.
ஓகே.
ஸோ நீங்கள் வந்து கல்ஃபில் இருக்கிற ஒரு என்ஆர்ஐயாக இருக்கலாம், ஜெர்மனியில் இருக்க ஒரு என்ஆர்ஐயாக இருக்கலாம். பட் if you want உங்கள் சைல்டை வந்து நான் யூகேல தான் படிக்க அனுப்புவேன், யூஎஸ்ல தான் படிக்க அனுப்புவேன் அப்படின்னா அந்த கரன்சிலேயே நீங்கள் அந்த கோலுக்கு சேர்த்துட்டு வர்றது தான் ஏற்புடையதாக இருக்கும். கிராஸ் கரன்சி பண்ணாதீங்க. Because இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 16 வருஷம் US dollar was on a bull run.
ஆமா.
But 2025ல ஃபர்ஸ்ட் டைமாக 9% வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு.
ஆமா.
ஸோ we don't know எந்த, பட் நீங்கள் யூஎஸ் டாலர்லேயே தான் ஸ்பெண்ட் பண்ண போறீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. ஸோ உங்கள் இலக்குகளுக்கு ஏற்ற மாதிரி அலைன் your currencies. Liabilities எங்கே இருக்கோ அந்த கரன்சியை தேர்வு செய்யுங்க. ஸோ அந்த கரன்சியை ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணிட்டீங்கனாலே உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸஸ் அந்த கரன்சியை ஒட்டி தான் இருக்கும். ஏன்னா சில கரன்சிஸில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸஸ் இருக்கும், சில கரன்சிஸில் அவ்வளோவா சாய்ஸஸ் இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் தான் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸை பற்றியே நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் அதில் எது வந்து உங்களுக்கு பெஸ்ட், ஸோ அந்த ரிஸ்க்கை அலைன் பண்ணி தான் நம்ம ரிட்டர்ன்ஸ் பார்க்கணுமே ஒழிய not the other way round.
Okay. இப்போ ஹை ப்ராஃபிட்டை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. எப்படி அவங்க வந்து லாபத்தை அதிகமா ஈட்டுறது?
Always start early. ஏன்னா குறைஞ்ச டைம் இருந்தால் கண்டிப்பாக அதிக லாபம் பார்க்க முடியாது. எவ்வளோ சின்ன அமௌண்ட்டோ $500 தான் சேர்க்க முடியும்னா start even with $500. But start investing and plan. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு எவ்வளோ வருஷம் இங்கே என்ஆர்ஐயா எத்தனை வருஷம் இருப்பேன்னு எனக்கு தெரியாது, லைக் 5 இயர்ஸ்லேயே நான் திருப்பி இந்தியா போக வேண்டியிருக்கும். Does not matter. நீங்கள் சேர்க்குற அமௌண்ட்டை சின்னதாக சேருங்க. ஏன்னா நிறைய NRIs வந்து என்ன ஒரு சோஷியல் ப்ரெஷரில் மாட்டிக்கிறாங்கன்னு நான் பார்க்குறேன்னா, NRI ஆனதுமே ஒரு பெரிய அசெட் 1 கோடி 2 கோடி 3 கோடி இந்தியாவில் ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டி வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அண்ட் ஒன்ஸ் நீங்கள் இவ்வளோ ஹை டிக்கெட்டில் வந்து நீங்கள் ரியல் எஸ்டேட் வாங்கிட்டீங்கன்னா அதுலேருந்து மீள்றதுக்கு நிறைய வருஷம் ஆயிடுது.
ஓகே.
ஸோ நீங்கள் ஒரு கோலை மட்டும் ஃபுல்ஃபில் பண்ணிட்டு மற்ற எல்லா கோலையும் ஸ்டார்ட் பண்ணிடுறீங்க.
ம்.
அதில் தான் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி டு இன்வெஸ்டையே லூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து ஒரு சரியான அசெட் அலோகேஷன், ரியல் எஸ்டேட்னா 40% of my total savings or 60% அப்படின்னு சொல்லிட்டு பாக்கி இருக்கிறத சரிவர நீங்கள் ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுக்கும் you should give. ஒரு அசட்டை மட்டுமே சேர்த்துட்டு மீதியெல்லாம் ஸ்டார்வ் பண்ணினா லாங் டேர்னில் டெஃபினட்டாக நல்ல ரிட்டர்ன் பார்க்கவே முடியாது.
மேம், இப்போ நீங்க 10 வருஷமா வந்து NRI கூட அவங்களுடைய ஃபினான்ஷியல் விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ இப்போ நேயர்களுக்கு தெரியும். ஸோ இப்போ என்னன்னா, என்னென்ன விஷயங்களை அவங்களுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க, அதுலயே ஒரு முக்கியமா இந்த ஒரு கிளைண்ட் வந்து எனக்கு ரொம்ப விஷயங்களை அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னு உதாரணத்தோட எடுத்து சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? அது ஏன்னா நேயர்கள் பார்க்குறவங்களுக்கு அது எளிமையா புரியுங்கிறதால இந்த கேள்வி கேட்கிறேன்.
எப்படி ஒரு ரெசிடென்ட் இண்டிவிஜுவலுக்கு நம்ம financial planning for the family பண்ணுறோமோ அதே மாதிரி தான், ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. எங்கே உங்களுக்கு வந்து என்ஆர்ஐஸ்க்கும் ரெசிடென்ட்ஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் வரப்போகுதுன்னா உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் அக்கௌண்ட்ஸ். இங்கே வந்து இபிஎஃப்னு சொல்கிறோம், என்பிஎஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ நீங்கள் வேலை செய்கிற நாட்டில் என்ன ரிட்டையர்மெண்ட் அக்கௌண்ட்ஸ் இருக்குது, அதை எப்படி நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணலாம், அதில் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணால் இதே மாதிரி உங்களுக்கு டேக்ஸ் சலுகைகள் இருக்கா, அதை நீ கான்ட்ரிபியூட் பண்ணீங்கன்னா அதை வந்து ஒரு டிஃபைன்டு இன்ட்ரெஸ்ட் இபிஎஃப் மாதிரி 8% தான் கொடுப்போம்னு சொல்கிறாங்களா, இல்லை அதை மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் என்னெல்லாம் இருக்குது. போன உடனே இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் இப்போ யூஎஸ்னா 401(k) இருக்குது, அந்த மாதிரி ஸ்கீம்ஸ் நீங்கள் உடனே என்ரோல் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு மார்க்கெட்டில் அதை இன்வெஸ்ட் பண்ண முடியும், நல்லபடியாக க்ரோ பண்ண முடியும். ரெண்டாவது, with respect to taxation, Gulf countries எடுத்தீங்கன்னா டேக்ஸே கிடையாது. பட் எனி அதர் கண்ட்ரி இந்த வேர்ல்டு கண்டிப்பாக டேக்ஸ் நீங்கள் பண்ணுற முதலீடுக்கு வந்து நீங்கள் டேக்ஸ் பே பண்ணத்தான் வேணும். இந்த மாதிரி டிஃப்ரென்சஸ் தான் இருக்கே ஒழிய ஃப்ரம் அ கோல் பெர்ஸ்பெக்டிவ் என் குடும்பத்துக்கு என் குழந்தைகள் படிக்கணும்னா நான் என்ன செய்யணும், என்னோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு என்ன பண்ணணும், நான் வீடு வாங்கணும்னா நான் எப்படி என்னோட ஹோம் லோனை ஸ்ட்ரக்சர் பண்ணணும், இது எல்லாமே ஒரே கோல்ஸ் தாங்க.
ம்.
ஒன்லி நம்பர்ஸ் சேஞ்ச். அது டாலர்ல இருக்க போது, இது ருப்பியில இருக்க போது, அவ்வளவுதான் வித்தியாசமே ஒழிய அணுகுமுறை பார்த்தீங்கன்னா ஐடென்டிக்கல் தான். ஏன்னா அந்த விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்லுவோம் இல்லையா, நீங்க $10,000 சம்பாரிச்சாலும் கையில வந்து $1,000 நிக்குதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். நீங்க அதே மாதிரி இங்க 2 லட்ச ரூபா மாசம் சம்பாரிச்சாலுமே can you Save 20,000 rupees. அது நிறைய குடும்பங்கள் வந்து இந்த ரியல் எஸ்டேட் எடுக்கிறதுனால தான் அகேன் ஹை இஎம்ஐ கட்டுறதுனால அது ஒரு கொஷின் மார்க் ஆயிடுது. ஸோ அணுகுமுறை எல்லா இடத்துலையுமே they are same, there is no difference with that. So நீங்கள் வந்து ஒரு 10 இயர்ஸ் இருக்கீங்க, 20 இயர்ஸ் இருக்கீங்கன்னா இந்த முதலீடு இந்த ப்ராப்பராக உங்கள் ஃபேமிலிக்கு உண்டான ஃபைனான்ஷியல் பிளானிங்கை பண்ணிட்டு நீங்கள் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ லேட்டஸ்டாக பிள்ளைங்கள்லாம் படிக்க போயிட்டாங்க, படித்து முடிச்சு வேலைக்கே போயிட்டாங்க, it is retirement time, நீங்கள் திரும்பி வரீங்க அப்படின்னா இந்த ரெண்டு குரூப் தான் நான் ஹேண்டில் பண்ணுறேன். ஒரு குரூப் வந்து இந்த younger families doing goal plan. இந்த செகண்ட் குரூப் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் அண்ட் ரீசெட்டில்மெண்ட் இந்தியாவுக்கு திரும்பி வராங்க.
ம்.
ஸோ அவங்க திரும்பி வரும்போது என்ன ஆகுதுன்னா அவங்க இந்த செட்டில்மெண்ட் பணம் இதெல்லாம் அவங்க NRE அக்கௌண்ட்டுக்கு வந்துருது. அண்ட் அதை இந்தியா வந்ததுமே அந்த ஃபினான்ஷியல் இயர்லையும் again they qualify to be an NRI or they qualify to be RNOR, அந்த மாதிரிலாம் 2-3 ஸ்டேட்டஸ் இருக்கு. யூஸ்வலாக அதிக வருஷங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு மேலே வெளியில இருந்துட்டு வராங்க அப்படின்னாலே ஒரு 2 வருஷம் அவங்க அந்த RNOR அப்படிங்கிற resident not ordinarily resident tax ஸ்டேட்டஸ்க்கு வந்துருவாங்க. இந்த டேக்ஸ் ஸ்டேட்டஸ்ல என்ன உங்களுக்கு அட்வான்டேஜ்னா, இவங்க இது வரைக்கும் வேற ஏதாவது குளோபல் அசெட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, எங்கேயாவது அவங்க ப்ராப்பர்ட்டி வச்சிருப்பாங்க, இல்லை அவங்க வேற ஏதாவது முதலீடு பண்ணியிருப்பாங்க, அது எல்லாத்துக்கும் இந்தியாவில் டேக்ஸ் கட்ட வேண்டாம் அந்த 2 இயர்ஸ்.
ம். ஓகே.
ஆனா அந்த 2 இயர்ஸ் தான் அவங்களுக்கு time to bring back all the assets to India. ஏன்னா அதுக்கப்புறமே இந்த NRE account எல்லாம் ரெசிடென்ட் அக்கௌண்ட்டாக கன்வெர்ட் ஆயிரும்.
ம்.
ஸோ நீங்கள் ஒன்ஸ் எல்லாமே ரெசிடென்ட் அக்கௌண்ட்டாக கன்வெர்ட் ஆனதுக்கு அப்புறமா everything you have to follow Indian tax rule. So இந்த ரீசெட்டில்மெண்ட்டை வந்து கேர்ஃபுல்லாக ஸ்ட்ரக்சர் பண்ண வேண்டியிருக்கு, இல்லைன்னா ரொம்ப டேக்ஸ் இதில் ஜாஸ்தியாக வேஸ்ட் ஆகுது. ஸோ இந்த குரூப் வந்து this is a big group that I handle. Most of them இந்த நம்ம ப்ராப்பராக இந்த டேக்ஸ் ஸ்ட்ரக்சரிங் பண்ணுனா தான் இவங்களுக்கு வந்து இது ஆதாயமாக இருக்கும். ஒரு சில நாட்டில் பார்த்தீங்கன்னா லைக் யூஎஸ்லேருந்தெல்லாம் திரும்பி வராங்கன்னா அவங்க 401(k) ஒரு 60 வயசுக்கு அப்புறம் தான் விட்ரா பண்ண முடியும், அது முன்னாடி எடுக்க முடியாது.
ம்.
மற்ற அசெட்ஸ் எல்லாம் அவங்க திருப்பி கொண்டு வந்துடலாம். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து it has signed DTAA with US. So நீங்கள் உங்கள் 401(k) வந்து பென்ஷனாக நீங்கள் திரும்பி பெறும்போது அதுக்கு என்ன டேக்ஸ் ரூல், அதுக்கு எப்படி இங்கே வந்து டேக்ஸ் எக்ஸம்ஷன் கிளைம் பண்ணுறது, ஏன்னா அது அங்கே வரும்போது யூஎஸ்லேயும் அவங்க டேக்ஸ் கட்டணும் அதுக்கு. ஸோ அந்த டேக்ஸ் கட்டினீங்கன்னா அதை இங்கே எப்படி காட்டணும், இதை எப்படி எக்ஸம்ஷன் டேக்ஸ் எக்ஸம்ஷன் இங்கே இந்தியாவில் எப்படி கிளைம் பண்ணுறது, அதுக்கெல்லாமே ரூல்ஸ் வந்து இன்னைக்கு 20 வருஷம் முன்னாடியை விட இன்னைக்கு ரொம்ப தெளிவாக ரூல்ஸ் டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஒன்லி ப்ராப்ளம் is இந்த நாலேஜ் எல்லார்கிட்டையும் இல்லை.
ம்.
So if they reach out to the right people, I think whether it is their auditors or their tax consultants, டெஃபினட்டாக வந்து இதை ப்ராப்பராக இந்த பேப்பர் ஒர்க்கை ரெண்டு கண்ட்ரிலையுமே பண்ணிக்கலாம். அண்ட் பயப்பட வேண்டாம், ஐயோ அது இருக்கே, நான் வந்து அதுக்கு நான் இந்த மாதிரி ரெண்டு இடத்துல டேக்ஸ் கட்டணுமா, இல்லை அதை கொண்டு வந்தாலே நான் எனக்கு பிரச்சனையா, நான் மாட்டிப்பேனா. ஸோ இன்னைக்கு அந்த மாட்டிப்பேனா அந்த கான்செப்டே கிடையாது. Because நீங்கள் என்ன இருக்கோ நீங்கள் வந்து டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை டிக்ளேர் பண்ணிடலாம். Just because you own something அவங்க டேக்ஸ் பண்ண போகிறது கிடையாது. அதுலேருந்து ஏதோ ஒரு இன்கம் ஜெனரேட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் தான் அந்த இன்கம்க்கு டேக்ஸ் விதிக்கிறாங்க. ஸோ இந்த ரூல்ஸை சரிவர தெரிஞ்சு ப்ராப்பராக நீங்கள் ஃபைலிங் எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா there is no issue. So resettlement ஏன்னா நிறைய இன்ஃபேக்ட் கல்ஃப் கிளைண்ட்ஸ் தான் வந்து ரொம்ப அவங்களுக்கு பெரிய ஷாக்குன்னே நான் சொல்லலாம். ஏன்னா அவங்க 20 வருஷம் டேக்ஸ் கட்டாமே பழகிட்டாங்க. ஸோ இந்தியா வரும்போது எல்லாத்துக்கும் ஐயோ இவ்வளோ டேக்ஸ் கட்டணுமேங்கிற ஒரு இதுலயே வராங்க அவங்க மென்டல் மேக்கப்லேயே. So I think it is not that bad. ஏன்னா இன்னைக்கு கூட நீங்க பாருங்க, இந்த ஃபினான்ஷியல் இயர்ல 12 லேக்ஸ் வரைக்கும் வருமானம் இருக்கவங்களுக்கு டேக்ஸே கிடையாது. நான் சொல்லுவேன், 1.5 கோடி நீங்க எஃப்டியா வச்சிருந்தீங்கன்னா கூட 12 லட்சம் தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரப்போகுது. You get away with zero tax. So டேக்ஸை பார்த்து பயப்படாதீங்க. டேக்ஸை வந்து அது என்ன தெரியணும்னா, நம்ம எவ்வளோ அழகா நம்ம ஸ்ட்ரக்சர், எனக்கு தெரிஞ்சு ஒரு 5-6 கோடி இருக்கவங்களுக்கு கூட நம்ம அழகா டேக்ஸ் ரீஸ்ட்ரக்சர் பண்ணி ஜீரோ டேக்ஸே பண்ணிடலாம்.
ஓ!
It is not அந்த அளவுக்கு இன்னைக்கு டேக்ஸ் ரூல்ஸ் வந்து ரொம்ப நல்லா வடிவமைச்சிருக்காங்க. It is only thing is இந்த டேக்ஸை இவேட் பண்ணணும், இல்லை குறைச்சு மிஸ்ரிப்போர்ட்டிங் பண்ணணும்னு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இன்னைக்கு மாட்டிக்கிறாங்க. அது ஏன்னா இது யாரும் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் கூட உட்காந்து பண்றது இல்லை. இன்னைக்கு அங்கேயே ஏஐ வந்துருச்சு, மெஷினே உங்களை பிக்கப் பண்ணிட்டு இருக்கு.
Yes yes.
So that is why நான் சொல்லுவேன், கம்ப்ளையன்ஸ் முடிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து ப்ராப்பராக பண்ணிருங்க. ஸோ that உங்களுக்கும் நிம்மதியாக இருக்கும். நீ சவுண்டாக you can sleep, you don't have to worry நாளைக்கு டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வருமா, இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகள் இல்லையா. ஸோ திரும்பி வரும்போது ப்ராப்பராக sit down with somebody and do your tax structuring properly. அது பண்ணிட்டீங்கன்னா then you don't have to worry about anything.
ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க மேம். மேம், இப்போ இவ்வளோ நேரம் NRI investments பற்றி பேசணும், அவங்களோட எப்படி பிளான் பண்ணணும், எப்படி லாபம் சம்பாதிக்கிறது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக சொன்னீங்க. அவங்க இன்சூரன்ஸை பற்றி நம்ம இன்னும் டச் பண்ணல. அவங்க இன்சூரன்ஸ் எடுக்க முடியுமா இங்க?
கண்டிப்பாக NRIs insurance இந்தியாவில எடுக்கலாம். அதாவது டேர்ம் இன்சூரன்ஸும் எடுக்கலாம், மெடிக்கல் இன்சூரன்ஸும் எடுக்கலாம். சப்போஸிங் ஒரு 3 க்ரோர்ஸ்க்கு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா, if anything happens to them அந்த claim will go to the nominee. அந்த ப்ரொசீஜர் வந்து ஐடென்டிக்கல் தான், ரெசிடென்ஸ்க்கு எப்படியோ அதே இதுதான். இது இல்லாமல் லெட்டஸே அவங்க யூகேல ஒர்க் பண்ணுறாங்க, யூகேல ஒரு இன்சூரன்ஸ் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னா அதையுமே அவங்க கிளைம் பண்ணிக்கலாம்.
கிளைம் பண்ணிக்கலாம்.
ஸோ இதெல்லாம் இன்டர்லிங்க்டு கிடையாது. அவங்க ஏன்னா ஒவ்வொரு இன்சூரன்ஸ்க்கும் அவங்க ப்ரீமியம் பே பண்ணியிருக்காங்க. So if some unforeseen event happens, family can get the claim money. அது டேர்ம் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் it is very clear. Health insurance பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இப்போ ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறாங்கன்னா that will cover only treatment taken in Indian hospitals. So அவங்க ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு இந்தியாவில் வராங்க, இல்லை இந்தியாவுக்கு வரும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிறாங்க அப்படின்னா then they can take the claim from India. இன்னும் சில NRIs பார்த்தீங்கன்னா they will be in between jobs. ஒரு கான்ட்ராக்ட் முடிஞ்சிடும், இந்தியாவுக்கு வந்து ஒரு 3 மந்த்ஸ் இருப்பாங்க, அடுத்த ஜாபோ இல்லை அடுத்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிற வரைக்குமே இங்கே தான் இருப்பாங்க. அந்த 3 மந்த்ஸ்ல எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா எங்க என்ன பண்றது அப்படியெல்லாம் உங்களுக்கு கன்சர்ன்ஸ் இருக்கு. ஸோ அப்போ நீங்கள் ஒரு 10 லேக்ஸ் ஆகுது minimum term, I mean sorry, medical insurance எடுத்திருக்கீங்க அப்படின்னா then that will cover. And உங்கள் ஃபேமிலி வந்து சப்போஸிங் நீங்கள் கூட்டிகிட்டு போகல, ஃபேமிலி எல்லாம் இந்தியாவில் தான் இருக்காங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலியுமே அந்த ஃபேமிலி ஃப்ளோட்டரில் அவங்களுக்கு பண்ணுற சிகிச்சைக்கெல்லாம் கூட they can take a medical cover here.
Super ma'am. நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். NRI viewers ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அவங்களுக்கு இது ஒரு ஐ ஓப்பனிங் செஷனாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much ma'am.
சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால் நன்மை முழுமை. சந்தோஷமா ரிட்டையர் ஆகி லைஃப் என்ஜாய் பண்ணணுமா? நிபுணர்களின் துணையோடு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் 9600296001.